ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணல, இரண்டாவது அவசரமாக வலிக்கிட்டு வந்துட்டோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு தான் வந்திருக்கோம். யாழ்ப்பாணத்துக்கு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னுக்கு கழுத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னா பிரியாணி சாப்பிடையில பார்சல் பண்ணி கொண்டு போக போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து என் அக்காண்ட சில்லவு அவளோட லவ் செகண்ட் அனிவர்சரி இன்றைக்கு. அவ அவள்தான் பில் பிள்ளை பேலாம் பண்ணிட்டு இப்போ நாங்கள் பிரியாணி ஆர்டர் பண்ணால் இன்னொரு சின்ன மன வருத்தம், பதினோராயிரத்தி ஐநூறு தான் பில். அதான் கவலையாக கிடக்கு. கொஞ்சம் கூட வச்சிருக்கணும், குறைய பில் வச்சுட்டேன்.
அதுக்கு நீங்க கூட வாங்கியிருக்கணும்.
அதான் அதைத்தான் மிச்சம் போட்டு டீ வாங்க பில் வைப்பேன்.
நீங்களா வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்க, என்ன நல்லா போகிறோம்.
பாருங்க நாங்கள் அங்கங்க போக போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோம்.
சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி இங்கே பார்க்குறேன். மெனு கார்டு எப்படியுமே மெனு கார்டு நான் தான் பார்க்கணும். பிடிங்கி போனேன்.
ப்ரான்ஸ் பிரியாணி இருக்கான்னு பார்ப்போம்.
Chicken biryani, mutton biryani, chicken sixty five biryani, egg biryani. Wow wow.
எங்கடா ப்ரான்ஸ்ல பேரே காணல.
இல்லை பரோட்டா
பரோட்டா இந்த கடையில் போமா.
அப்ப நீங்க எக் பிரியாணியா?
பிரியாணி தானே வாங்க.
Chicken இது சிக்கன் பிரியாணி வாங்குவோம்.
Please down.
ஏழு பிரியாணி இல்லை, ரெண்டு எக் பிரியாணி வாங்குவோம் சரியா?
ம் ம்
ரெண்டு ஏழுல ரெண்டு போனால் மிச்சம் அஞ்சு. ரெண்டு சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வாங்குவோம், ரெண்டு சிக்கன் மூணு சிக்கன் பிரியாணி வாங்குவோம்.
அப்ப மொத்தமா ஆறு. இன்னொன்று என்ன?
ஏழு ரெண்டு அஞ்சு ஆறு ஏழு சரிதானே கணக்கு? இதுல மூன்று, இதுல ரெண்டு, இதுல ரெண்டு.
ஆ ஓகே, ரெண்டு இருக்கு.
நானும் மிஸ் பண்ணுறதுக்கு போனேன் பாக்கேன்.
இதெல்லாம்
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணில ரெண்டு, எக் பிரியாணில ரெண்டு.
எப்படி ப்ரான்ஸ் தெரியுமா உங்களுக்கு?
இவ்வளவும் தான் பில். இவ்வளவு ஆர்டர் பண்ணி என்னம்மா யோசிக்கிற?
இவ்வளவு குறைவா ஆர்டர் பண்ணிட்டேனேன்னு யோசிக்கிறேன்.
நீ என்ன யோசிக்கிற?
இன்னைக்கு எந்த செலவு இல்லை, அதால சந்தோஷமா இருக்கு.
வாங்கியாச்சா? இப்ப நாங்க பிரியாணி வாங்கிட்டோமே. தம்பி போமா.
சாப்பிடலாம் உடனே வெய்யுங்க, நாங்க வருவோம்.
பின்னுக்கு டிக்கிக்கேம்மா. ஏ
போ நீ போ.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டு ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அப்போ பார்த்தேன் இன்னும் என்னடா இன்னும் தொடங்க இல்லை.
என்ன எல்லாம் முடிஞ்சிட்டு இன்னும் தொடங்கவே இல்லை.
பட் சாப்பாடெல்லாம் கட்டிட்டு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அப்போ வேணா வடைகள் சமோசாவுகளாம் இந்த தமிழ் பாசக்காரன்
அது நண்டை காட்டுங்க. அது இந்த நண்டு என்ன வயல்ல வயல்ல வர அந்த பொந்துக்கல வர நண்டு.
பயிர் நண்டு இவர் தான் நின்று நண்டு பிடிச்சவ. இவர் சொல்ற நாங்க நாங்க நண்டு பிடிச்சவ மாதிரி.
மல்லாய் குஞ்சு குளத்துக்கு வர மாட்டீங்களா? மல்லாய் வாருங்களா ஒரு நாளைக்கு? பீச் காட்டுறேன்.
எப்படி இருக்க முடியும்?
ஆயிரம் ரூபாங்களா கீழே குஞ்சு குளம்.
ஒரு நாளைக்கு வரவாதசி மல்லாவே. ம் தம்பி எப்படி இருக்கு மணி? தம்பி கத்துறானுங்க. நல்லா இருக்கல?
மலையில மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு காட்டு யானை இருக்கு.
எப்படி இருக்கு?
சொல்லு.
நிறைய சாப்பிடலாம்.
இன்றைக்கு இரவுக்கு தான்.
சாப்பிடாங்க சாப்பிடலாம்.
ம் இப்போ என்னன்னா வாரம் ஃபுல்லாவே சத்தமாக தான் இருக்கு. நாங்கள் இறங்கிட்டு மிச்சத்தை காட்டுவோம். நானே மணி என்ன மணி செய்கிற? இது வந்து இப்போ சாப்பாட்டுக்கு தம்பிக்கு வாங்கின இறால். இன்னும் நாங்கள் போகவே இல்லை.
அண்ணாக்கும் எனக்கும் எக் பிரியாணிக்கு என்ன சில்லி ப்ரௌன்
ஆமா எப்படி நல்லா இருக்கா? உண்மையாவே இந்த என்ன காளிதாசா அவங்க சாப்பாடு நல்லா இருக்குண்ணா.
வெள்ளம் வந்து இந்த பேர் சொன்னேன்.
ம் எங்கன்னா நாங்கள் இங்கே தான் வந்துருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா மண் மண்டத்தீவில் இருக்குது, சாண்டி பீச்சுண்டு. ஸோ நாங்கள் இங்கே தான் வந்திருக்கிறோம். வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் நடக்குது. நானும் ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு வந்துட்டு குளிக்க போகிறோம். ஸோ குளிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாப்பாடை வாங்கி வந்தாங்க. ஏன்னா நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா இது எக் பிரியாணி மணிக்கு எப்படி கேட்டு சாப்பிட்டு கேட்டுங்க பாப்போம்.
ஏய் கரெக்ட் கரெக்டுங்க. என்னடா
இந்த கடல் காத்தோட சாப்பிடும்போது எப்படி இருக்கு?
சட்டப்படி இருக்கும்.
பிரியாணி
அட கொய்யால. கீரை கீரை அடிச்சாச்சு.
எல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
ஓ தம்பி சாப்பிடு, தம்பி சாப்பிடு வா.
கனவா இறால் இது வாங்கினதுல்ல.
இங்கே இருக்குது ஆள்.
நல்லா பாசக்கார அண்ணன்.
நானும் வேற ஜூடி போய் வீடியோக்கு
உங்களை தான் சேர்த்து எடுக்கிறேன்.
எது
நான் எடுத்துட்டேன்.
ஆ தூக்கு உங்களுக்கு வேணுமா? கப்ப விடுங்களா? கப்ப
இதான் இறால் சில்லி
நான் என்ன கப்பு?
ம்
ஆமா எடுறா, கவலைப்படுறா.
ருசியில் கப்பங்க, ருசியில் கப்பங்க. ஒன்றை கப்ப மாதம் கப்பங்க.
அந்த எல்லாம் வச்சிருக்கேன்.
எல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட
தம்பி இந்த முட்டை
ம்
ருசியில்
கையில் முடி
செம்மையா இருக்கு.
இதில் வாங்க ருசியாக டக்குண்டு
சாப்பிடு.
அதில் பயமா இருக்கு.
இந்த ரெண்டு இருக்கட்டும். நான் சோத்த மாதிரி வரேன்.
அதாவது இறால், மூளைக்கறி, ஈரக்கறி நிறைய வாங்கினவே எங்களுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
இந்த சலமை காட்டு மாத்திரம்
ரொம்ப நாங்கள் கனவா வாங்கி
நன்றா பண்ணிருக்கீங்க. ஜூஸ் ஜூஸ் கொடுக்க வேண்டாம்.
பிள்ளைங்க ஜூஸ் கொஞ்சம் ஊற்றி
நான் வார்த்தை சொல்லு
ம்
அப்ப ஜூஸ் அடிக்கிறியாடா?
இப்படி கடல் காத்தோட இருந்து சாப்பிடும்போது செம்மையா இருக்குல்ல.
இங்கே வேணாம்
சிக்கன் இறாலுண்ணா.
சொல்லிருப்பீங்க. நான் மூஞ்சி வச்சுருக்கேன்.
இறால்
ம்
தோட்டமா சாப்பிட தோட்டம் போலாம். தோட்டமா உரிச்சா போய்ங்களா? கடிய மாட்டே அப்பட சொல்றதெல்லாம் கடிக்க நாங்க போய்
ம்
எல்லாம் வடையும் வாங்க எல்லாம் கொடுத்தேன். எது வேண்டாடா?
ஏன் ரூம் போட்டுண்டாரு இங்க? இந்த ரூம் இருக்கு, ரூம் இருக்கா?
டைம் வா.
ரெண்டு ரூம் போட்டுண்டாரு.
ஏசு நார்மல் ரூம் விளையாண்டு வா. எல்லாம் கேட்டு தான் இருக்கு. ஓ
அப்படியே இங்கே தங்குறத பிளான் போல.
ரூம் போட்டு படுத்துட்டு வராரு.
நேற்று வந்து கேட்டேன்,
அப்ப வேணுக்குள்ள வேணுக்குள்ள அந்த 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 இருக்கு.
என்ன
இது நல்லா இருக்கா? கொஞ்சம் சாப்பிடுங்க. நான் அடிக்கல உண்மையா?
ரெண்டது ஆ இது
அப்ப எங்க அந்த அவன் அடிக்கிறான், நான் என்றாதீங்க.
நீ அடிச்சுட்ட
அடே ரெண்டு தான் அடிச்சிருக்கேன் இது வரைக்கும்.
ரெண்டு தான் இப்ப ரெண்டா தான் அடிக்கிறேன்.
அப்ப நான் அடிக்கிறேன் அவன் பாப்பேன்.
வெரி.
நல்லா இந்த போக்கு நாம நம்மட போக்கு.
அடே நானும் திருப்பி ஊத்திட்டீங்க நான். அடே நான் அடிச்ச மூ நான் அடிச்ச மூன்றாவது போய் கொண்டிருக்கேன்.
நல்லா இருக்கு. என்ன
சி நான் அடிச்சிட்டேன்டா அப்பவே.
ரெண்டா தப்பா நான் அடிக்கிறேன்.
இது இதை சாப்பிட்டுட்டு காட்டுறோம்.
உயிர் போய் உயிர் வந்துடும் போல. இது அந்த சமண்டி சொல்லி மற்ற மீன் அந்த பேரெல்லாம் தெரியாது.
அம்மா
காகம் தான் பறக்குது நல்லா.
ஓ என்ன சாப்பிட்டு
ஒரே மசாலா பொருள் டேஸ்டா பிடிச்சிருக்கு. ஒரே பைட் நிறைய இது வாங்கியிருக்கு. நாங்கள் காட்டுறோம் கனவா, இறால், நண்டு, மீன், மாட்டு மூளை, ஈரல் அப்படின்னு நிறைய வாங்கியிருக்கு. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு காட்டல, ஏன்னா நாங்கள் எல்லாம் சாப்பிட மாட்டோம். அதனால சாப்பிடல.
குடிக்க போறான்.
மீன்
நான் இல்லை, நான் அஞ்சு இருக்கேன். நீங்க எல்லாம் போயிட்டு
இல்லை நீங்கள் குளிங்க. இல்லை
நான் இருக்க போயிட்டு வாங்க.
நான் இருக்கேன். ஏன்டா இப்போ தோல் உரிஞ்சு வருது. நாங்கள் ஃபுல்லாக கடல் தான் இருக்கோம். இப்போ கடல் பார்க்கல.
என்ன தோலுது?
கடல் கடல்ல இருந்து
ஊத்து தோல் ஊத்து ஊத்து கருப்பு தோல் இல்லையா?
உப்பு தண்ணிக்கும்.
இது வந்து சமண்டின் டெவல் மாதிரி செஞ்சிருந்தோம். இந்த கறியே
வாங்கி கொடுத்து வாங்கி கொடு.
அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஐஸ் மேலே கத்தி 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 ஒன்று ஒன்று போட்டு. ஆ போயிட்டான் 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 வரும் வரும்.
இந்த கறி வாழை வாங்க.
ஆ வீடியோ இது யார் இருக்கிறது?
பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு இன்றைக்கு மட்டும்
Biryani
biryani, chicken biryani sixty five biryani, egg biryani, கனவா டெவல், மூளை டெவல், சமண்டின் கறி, நண்டு, இந்த மீன், சூற மீன், மாசி வடை, இந்த கறி, அதுக்கு வந்து
ஈரல் கறி.
அது சொந்த மண்டை அது சொந்த மண்டை
வந்து நான் ஒன்று சாப்பிட்டு காட்ட மறந்துட்டேன். இது வந்து அவங்க வந்து பிரெட் அல்வா, அந்த அல்வால இருந்து போற நெய்யை இதுல வைப்போம்.
யாருக்குறியா?
இது இவ்வளத்தையும் சாப்பிட நம்மளால இயலாது.
இல்ல வேணா வேணா தூங்கிட்டு வா.
அங்க வேற நான் வாட சந்தோஷத்தை.
இந்த அப்புள் இருக்கு.
இங்க இது வந்து பிரெட் அல்வா கண்டபடி இருக்கும். பிரெட் அல்வா சாப்பிட்டு பார்த்துட்டீங்களா? ம் எப்படி இருக்கும்?
ஒன்று சொல்லுங்க, நல்லா இருக்கு.
என்ன வித்தியாசமா இருக்குல்ல?
வித்தியாசமா இருக்கு, என்ன இருக்கு?
நெய்,
இனிப்பு நெய் நெய்யில செய்யறது.
அது என்ன அல்ல நெய்.
என்ன பிரச்சனை? அவ அது இனிப்பு சரி வராது. இனிப்பு அது எண்ணெய் நெய் அது சரி வராது.
நீ என்ன செய்யற? பாருங்க வரேன். நீ என்ன செய்யற தம்பி? நிமிந்து பே உள்ளி பருவ எப்படி சாப்பிட்டு இருக்கிறேன்.
சும்மா இருக்கா?
அவர் வந்து வெள்ளை பூண்டு சொல்ற பார்த்தீங்கன்னா பழங்களும் வந்து orange, watermelon, apple juice நிறைய வாங்கிட்டு வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்யறோம், குளிக்க போக போகிறோம்.
சாப்பிடுவோம். இந்த அதில் இங்கிட்டுல கிடக்கு, எடுத்துட்டு வா.
குளிக்க போறதுக்கு முக்கியமானது ஒன்று வாங்க போயிருக்கிறேன்னு நாங்களாம் போவோம்.
போயிட்டாங்க வாங்கிட்டு
வா, நாங்க இப்ப அங்க போவோம். டயர் வாங்குறீங்க கடலுக்கு குளிக்க.
எல்லாம் என்னதான் மாட்டி விடுங்க.
இந்த இது இது உங்களுக்கு, இது மணிக்கு.
என்ன கீர்த்தி? ஆ ஆ
சின்ன குளிக்க பெருசா வாங்கிருக்கலாமே.
இது எனக்கு.
எல்லாருக்கும் உடம்பு சைஸ் பார்த்து தான் கொடுக்குறாங்க.
நான் இதான் இருக்க போறேன். இதான் சொல்றது விரலுக்கு ஏத்த வீக்கம் இல்லையண்டு. நாங்க ஏன் இதை வாங்கிட்டு போறோம்ட்டு அங்க வந்து பாருங்க மிஞ்சத்தை காரணம் என்ன ஒரு அடியா டயரோட போய் சேராத. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க குளிக்க போறோம். குளிக்க முன்னா ஃப்ரெஷ்ஷா ஆப்பிள் சாப்பிடுவோம்ண்டு. இந்தாங்க மணி.
எந்த
பிளப்பு
ஆ என்னோட காட்டுவேன்.
வேணாம் ஆப்பிள்
ஆ அந்த பையன் இருக்கணும். இந்தாங்க.
ஆப்பிள் வாங்கினா நான் என் காசுல
அதுக்கு
இல்ல கல்யாணம் உங்களை தானே வாங்கிங்க. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ம்
ஒன்று வந்தா ஒன்றை கண்டுக்க மாட்டேன். இப்ப நீங்க வேற அதுகள் போயிட்டு எங்க
அங்க வந்தா நல்லா இருக்கு.
ஓசி ஆப்பிள் தானே, நல்லா இருக்கும்.
அண்ணா அண்ணாண்ட காசெல்லாம் ஓசியண்டா.
போய்
அப்ப அண்ணாண்ட காசுல தங்கச்சிக்குல ஒரு மார்க் இருக்கு.
எல்லாம் என் காசெல்லாம் அழிக்கிறது நீங்க தானே. எனக்கு
என்னோட
எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆற குழைக்கிற.
அவ்வளோ கண்டுபிடிச்சு வராரு.
இந்த மாதிரி இனிப்பா இருக்கா?
என்ன மாதிரி ஸ்வீட்டா இருக்கும்.
சாப்பிட்டு பாக்கியா?
எப்படி கீர்த்தி?
நேற்று முடிஞ்ச காலான் இன்றைக்கு வாய் வைக்குது.
டைமிங்க பாத்தியா?
ம்
எப்படி ரெண்டும் சேமா இருக்கலாம் அக்கா? ஆ வீடியோல ரெண்டும் சேமா இருக்கலாம். ஆஹ் உன்னோட கொஞ்சம் வடிவா இருக்கு. இல்ல மூண்டும் மூண்டும் மூண்டும்
நல்ல மொழியூட்டமா இருக்கு.
காகமும்
நான்
நாய்க்கு ஆக கீர்த்தி மூணு முறைய மாதிரி இருக்கு. சரி கீர்த்தி கை போச்சு.
எங்கம்மா அது போனாங்க? எங்க எங்க அது இவ்வளவு நேரமா
அர்ஜென்ட் போயிட்டு நான் எனக்கு தெரியும்.
போகல? எனக்கு இதே மாதிரி இருக்கு.
அப்புறமெண்டா வந்த நாங்க வந்து நிறைய சாப்பாடு வேணும். நாங்க சாப்பிட்டு மாதிரி சொல்ல போனா வயிறு ஃபுல்லா ஃபுல். ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா குளிக்க போக போறோம். என்ன குளிக்க போக போறோம். டயர் வாங்கிட்டோம். ஏன் இந்த டயர்ண்டா மிதக்காம இருக்கிற சி தாழாம இருக்கிறதுக்கு.
நீங்க வந்த உடனே அந்த மாதிரி இருந்த நீங்க
வாங்க உள்ள போய் குளிச்சு காட்டுறோம்.
பெருசு எங்க
இப்ப என்ன செய்ய போறோம்னா குளிக்க போறோம். குளிக்கிறதுக்கு தாழாம இருக்கிறதுக்கு இது போட்டுட்டு போக போறோம். எவ்வளவு தூரமும் போகலாம்.
கீர்த்தி பாய். கீர்த்தி நீ போயிட்டு வேணாம்டா. எனக்கு அங்க நல்ல புள்ளையா பத்தி கல்யாணம் கட்டி வைக்கிறேன். என்ன வார போ.
என்ன நீ காசு கொடுத்து வாங்கினியோ?
நீ நீ வாங்கிட்டு வந்தது இல்ல.
காசு தரலையே, அப்ப சொல்லிக்கொள்ளு.
உனக்கு என்னது காசு தரணும்? உனக்கெல்லாம் காசு தரையிலாது.
போங்கடா.
ஏ வாங்கடா டேய்.
கிரு ஜம்பர் அழுத்து விட்டுட்டு போ
சும்மா இருங்க. என்ன பழைய டான்ஸ்?
போ போ. போயிட்டா போறான் தடை பண்ணி. எல்லாம் போகுது, போட்டு நாங்களும் போவோம். பாருங்க, அதுகள் போயிட்டு தான் நான் அந்த வெட்ட வெயிலுக்கு நின்று நான் வீடியோ எடுத்துக்கொண்டு நிக்கிறேன். அது போட்டு நாங்க போய் எடுப்போம், போவோம் நாங்க ஆறுதலா.
டிக்கெட்டாம் நான் இப்போ வீட்டை வைப்பறேன்.
பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சது. நாங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டு கூப்பிட்டு ஃபன் பண்ணி குளிச்சு குளிச்சு இப்போ நீங்க வந்தீங்கன்னா அதுக்கிட்ட ஒரு இடம் இருக்கு.
குளிச்சுட்டான் பிறகு குடிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க அங்க வந்து குளிச்சுட்டு உடுப்பு மாத்திரம் அங்க வாஷ்ரூம்ல இருந்து எல்லாமே இருக்கு. அண்ணா வாஷ்ரூம்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ஓ
ஒரு ஆளுக்கு நூறு ரூபா. அங்க போய் நீங்க குளிச்சு குளிச்சு உடுப்பெல்லாம் சேஞ்ச் பண்ணிடலாம். எல்லாரும் வாங்க. இது எங்க இருக்குன்னா
சாண்டி பீச்
சாண்டி பீச்
சாண்டி பீச் எங்க இருக்கு? மண்டதீவு
மண்டபத்தை தாண்டி வர இருக்கு.
இருக்கு, யாழ்ப்பாணத்துல இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ முடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
யாழ்ப்பாணத்துல இருக்கு. நாங்க அண்ணா சும்மா இருந்தா நாங்க இதோட வீடியோவை முடிச்சு கொள்வோம். எனக்கு இதோட நாங்க வீடியோவை முடிச்சு கொள்ளுவோம். நாங்க இப்ப வீட்டை வலிக்கிட்டோம் வலிக்கிட்டோம் போயிட்டு வரோம்.
கட்டியாச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காம எங்க சேனலை
நான் வாழ்ந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
நான் கிருவ கிருவ விட்டுட்டு போகிறோம் பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறோம்.
கிரு பாத்தியா, உன்னை விட்டுட்டு போறாரா? சரி, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
அது வரைக்கும் எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.